திருநெல்வேலியில் 2021 ஜனவரி முதல் 2023 அக்டோபர் வரையிலான 34 மாதங்களில் 1448 சிறுமிகளுக்கு பிரசவம் நடந்திருக்கும் அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. நெல்லையைச் சேர்ந்த சுகாதார ஆர்வலர் வெரோனிகா மேரி என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த தகவலை பெற்றுள்ளார். 1448இல் 1101 பிரசவம் மாவட்டத்தின் நகர்ப்புற, கிராமப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நடந்துள்ளது. அதிகபட்சமாக திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 347 பிரசவம் நடந்துள்ளது. மாணவிகள் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்துவதே குழந்தை திருமணத்திற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. மாவட்ட நிர்வாகத்தின் உதவியுடன் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திய மாணவிகள் குறித்து கணக்கெடுத்து அவர்களை மீண்டும் பள்ளியில் சேர்க்கும் பணி தொடங்கியிருப்பதாக சுகாதார ஆர்வலர் வெரோனிகா மேரி தெரிவித்துள்ளார். குழந்தைகளே குழந்தை பெற்றுக்கொள்வது நிச்சயம் அதிர்ச்சியளிக்கும் ஒன்றுதான். இதற்கான பின்னணியை கண்டுபிடித்து சரி செய்ய வேண்டியது அரசின் கடமை என PMK தலைவர் Anbumani கூறியுள்ளார். தமிழகத்தில் நாள் ஒன்றுக்கு சராசரியாக 10 குழந்தை திருமணங்கள் நடப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. குழந்தை திருமணங்களை கட்டுப்படுத்துவதில் அரசு ஓரளவு வெற்றி பெற்றிருந்தாலும் முழுமையாக கிடைக்கவில்லை. அதில் அரசும் தீவிரம் காட்டவில்லை. சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் நிலவும் வறுமையும் வேலைவாய்ப்பின்மையும் தான் குழந்தை திருமணங்களுக்கு முக்கிய காரணம். இந்த மாவட்டங்களில் உள்ளூர் அளவிலான வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தாமல் குழந்தை திருமணங்களை தடுக்க முடியாது என்பதை அரசு உணர வேண்டும். குழந்தை திருமணத்தின் தீமைகள் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். குழந்தை திருமணம், குழந்தை மகப்பேறு குறித்த பாலியல் பாடங்களை பள்ளிக் கல்வியில் அறிமுகம் செய்தால் மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுவதுடன் அதை தடுக்க முடியும் என்றும் Anbumani தெரிவித்துள்ளார்.